ஹாய் மக்களே, நான் இன்னைக்கு எங்க பாட்டி வீட்டுக்கு வந்திருந்தேன். என்னோட வீடியோல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு, வாங்க என்னன்னு பார்த்துடலாம். எங்கள் பாட்டி ரெண்டு பேரும் என்ன பார்த்தோன்னு சொன்னாங்க, உன்னோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தே ரொம்ப நல்லா இருக்கு, உன்னை என்கரேஜ் பண்ணுற விதமாக என்கிட்ட ஒரு கண்டென்ட் இருக்குது, பண்ணலாம். நான் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் பாட்டு பாடுறோம், நீ டான்ஸ் ஆடு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணது தான். ஏதாவது தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்க. ஏன்னா இது வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே உள்ள பாட்டு. இந்த பாட்டுக்கு நிகராக வந்து இது வரைக்கும் எந்த பாட்டுமே இல்லை. எங்கள் ஊர் பக்கத்துலலாம் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை பொண்ணை வந்து ஊருக்குள்ளே கூட்டிட்டு வரும்போது இந்த பாட்டை தான் போடுவாங்க. இந்த பாட்டை போட்டாலே தெரியும் பொண்ணு மாப்பிள்ளைய ஊருக்குள்ளே வந்துட்டாங்கன்னு. பொண்ணு மாப்பிள்ளைய பார்க்க விருப்பம் இருக்கவங்க வந்து போய் பார்ப்பாங்க. இந்த பாட்டு காலத்தால் அழியாத, அழிக்கவும் முடியாத ஒரு பாட்டாக இருந்து வந்துட்டுருக்கு. எங்கள் பாட்டி ரெண்டு பேரும் தான் பாடினாங்க. எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நாங்கள் சிம்பிளாக ட்ரை பண்ணியிருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
மகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைப்போம் வா வா. குணமிருக்கும் வரம் இருக்கும் உங்கள் வாசலில், நல்ல குணம் இருக்கும் குலம் இருக்கும் எங்கள் வாசலில், பொன்மனமும் பொருள் மனமும் உங்கள் வாசலில், புதுப்பூ மணமும் பாமணமும் எங்கள் வாசலில். மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணம் இருக்கும் குணமகளே வா வா, தமிழ் கோயில் வாசல் திறந்து வைப்போம் வா.